ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. தொடர்ந்து நாம் ஜெபத்தில் இடைவிடாமல் இருந்தால்தான் தேவனுடைய எழுப்புதலை காண முடியும். கொலோசியர் நான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நாம் பார்ப்போம். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், ஸ்தோத்திரத்துடன் ஜெபத்திலே விழித்திருங்கள். இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் என்ற வார்த்தையை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் ஜெபிக்க வேண்டும், விடாமல் ஜெபிக்க வேண்டும், தொடர்ந்து ஜெபிக்க வேண்டும் என்ற வார்த்தையை நாம் vedhagamam த்தில் அடிக்கடி நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து நாம் ஜெபிப்பதின் மூலமாகத்தான் ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வார். நம்முடைய ஜெபம் மூன்று நிலைகளில் இருக்கிறதாம். முதலாவது ஜெபம், மனிதன் பாவம் செய்து கொண்டே ஜெபம் பண்ணுகிறான். அவன் பாவத்தில், அந்தரங்க வாழ்க்கையில் பாவத்தில் இருந்து கொண்டு அவன் ஜெபம் செய்வானே ஆனால் அவனுடைய ஜெபம் பரலோகத்தை எட்டாது. அவனுடைய ஜெபம் புகையை போல எழும்புகிறது. ஆனால் அந்த புகை காற்றிலே அடிக்கப்பட்டு மறைந்து போவது போல ஜெபம் மறைந்து போகிறது. அது பல இடங்களுக்கு திசையிலே போய்விடுகிறது. அது பரலோகத்தை நோக்கி, தேவனை நோக்கி போகிறது இல்லை. அது முதல் வகையான ஜெபமாயிருக்கிறது. ரெண்டாவது, சில மக்கள் உண்மையாய் ஜெபிக்கிறார்கள், ஆனால் வல்லமையோடு அதிகாரத்தோடு ஜெபிக்காமல் அவர்கள் ஜெபம் பண்ணுவதினாலே அந்த ஜெபம் ரெண்டாம் வானம் வரைக்கும் போகிறது. அதற்கு பின்பு அங்கே இருக்கிற பயங்கரமான சூழ்நிலைகள், பயங்கரமான இருளின் அதிகாரங்கள், வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகள் அந்த ஜெபத்தை தடுத்து நிறுத்துகிறது. தானியேல் ஜெபிக்க ஆரம்பித்தான். முதல் நாளிலேயே ஜெபத்துக்கு பதில் வருகிறது. ஆனால் சாத்தான் அதை தடுத்து நிறுத்தி போட்டான் என்பதை வேதத்திலே வாசிக்கிறோம். வானமண்டலத்துள்ள அந்தகார லோகாதிபதிகள், அசுத்த ஆவிகள் ஜெபத்தை தடை பண்ணி போடுகிற அளவுக்கு இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு மூன்றாவது நிலையின் ஜெபத்தை நாம் செய்ய வேண்டும். நாம் பரிசுத்தமுள்ள ஒரு ஜீவியத்தோடும் தரிசனத்தோடும் ஊக்கமாக விசுவாசத்தோடு உறுதியோடு விடாமல் தொடர்ந்து ஜெபிக்க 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 அந்த ஜெபம் புகையாக எழும்புகிறது. எழும்பி அது செய்கிறது என்ன? பயங்கரமாய் அது அக்கினியாக மாறி அந்த இருளை துளைத்து கொண்டு அது போய் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் பதிலை கொண்டு வருகிற ஒன்றாய் இருக்கிறது. இந்த நாட்களில் பரிசுத்த ஆவியானவருடைய அக்கினியின் பலத்தோடு, அந்த ஆவியின் கிருபையோடு, தேவனுடைய அக்கினியின் வல்லமையோடு ஜெபிக்க ஆண்டவர் கிருபை தருவாராக. நாம் செய்து கொண்டிருக்கிற ஜெபங்களெல்லாம் பரத்துக்கு போகத்தக்கதாக ஆண்டவரே உம்முடைய அக்கினியினால் என்னை நிரப்பி என்னை ஜெபிக்க வையும் என்று சொல்லி ஊக்கத்தோடு நாம் ஜெபிப்போமே ஆனால் ஆண்டவர் மகிமையான காரியங்களை நமக்கு செய்ய போகிறார். அதனால் இந்த நாட்களில் தொடர்ந்து விடாமல் ஊக்கமாய் ஜெபிப்போம், உறுதியாய் ஜெபிப்போம், விடாமல் ஜெபிப்போம். ஜெபிக்கும்போது தடையில்லாமல் ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை அருளி செய்வாராக. சத்துரு தொடர்ந்து நாம் ஜெபிப்பதற்கு விடுகிறதில்லை. ஃபோன் மூலமாகவோ மற்ற மனிதர்கள் மூலமாகவோ பல எண்ணங்களை கொடுப்பதினாலேயோ எப்படியோ நம்முடைய எண்ணத்தை சிதறடிக்க விடுகிறார். நாம் விடாமல் தொடர்ந்து தேவனுடைய சமூகத்தை நம்முடைய ஜெபம் எட்டும் வரைக்கும் விடாமல் ஜெபிப்பதற்காகத்தான் ஆண்டவர் இந்த நாட்களை நம்மை அழைக்கிறார். ஏதாவது ஒரு வேலையை கொடுத்து நம்முடைய மனதை திருப்பி விடுவான். உங்களுடைய வாழ்க்கையில் விடாமல் குறிப்பாக தொடர்ந்து ஜெபிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை அருளி செய்வாராக. சங்கீதம் இருபத்தி ஏழு பதினாலை வாசிக்கும்போது, கர்த்தருக்கு காத்திரு, அவர் உன் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். திட மனதாயிருந்து கர்த்தருக்கே நீ காத்திரு. கர்த்தருக்கு காத்திரு, திடமனதாயிருந்து கர்த்தருக்கே நீ காத்திரு என்கிற இந்த வசனத்தை நாம் பார்க்கிறோம். ஜெபத்திலே திட மனது வேணும், உறுதி வேணும், காத்திருக்க வேண்டும். பொறுமையோடு ஆண்டவர் செய்வார் என்ற நம்பிக்கையில் காத்திருக்க வேண்டும். ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள், ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் அவர்கள் சோர்ந்து போக மாட்டார்கள். கர்த்தருக்கு காத்திருந்து ஒரு புது பலத்தோடு கூட நாம் ஜெபிக்க ஆண்டவர் விரும்புகிறார். அடிக்கடி பலவீனப்பட்டு, அடிக்கடி சோர்ந்து போய், அடிக்கடி குளிர்ந்து போய் ஜெபிக்க முடியாமல் திகைத்து கொண்டிருக்கிற உனக்கு இந்த ராத்திரி இந்த ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்து, திடமனதை கொடுத்து, புது பலனை கொடுத்து, ஆண்டவர் சோர்ந்து போகாமல் உற்சாகத்தோடு எழும்பத்தக்கதாக கர்த்தர் உனக்கு கிருபையை அளிக்கிறார் என்பதில் சந்தேகமில்லை. ஆண்டவரே, விடாமல் தொடர்ந்து ஜெபிக்கிற ஒரு ஜெப ஆவியை ஊற்றுவீராக. உம்முடைய வல்லமை எங்கள் அனைவர் மேலும் இந்த கடைசி நாட்களில் அது எங்கள் மத்தியிலே எழும்பி வருவதாக. லூக்கா பதினெட்டு ஒன்று, சோர்ந்து போகாமல் நாம் ஜெபிக்க வேண்டும் என்பதை வேதத்தில் எழுதியிருக்கிறது. எப்பொழுது எப்பொழுதும் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம் முதல் முப்பத்தி எட்டாம் வசனம் வரைக்கும் நாம் பார்ப்போம். உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாக, உங்கள் விளக்குகள் எரிகிறதாக இருக்கணும். தங்கள் எஜமான் கல்யாணத்திலிருந்து வந்து தட்டும்போது உடனே அவருக்கு திறக்கும்படி எப்பொழுது வருவார் என்று காத்திருக்கிற மனுஷருக்கு ஒப்பாக இருங்கள். எஜமான் வரும்போது விழித்திருக்கிறவர்களாக காணப்படுகிற ஊழியக்காரனே பாக்கியவான். முப்பத்தி எட்டாம் வசனத்தை வாசிப்போம். அவர் இரண்டாம் ஜாமத்திலோ மூன்றாம் ஜாமத்திலாவது வந்து அவர்கள் அப்படியே இருக்க கண்டால் அவ்வூழியக்காரர்கள் பாக்கியவான்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எஜமான் எப்பொழுது வருவார் என்று காத்திருக்க வேண்டும். எஜமான் சீக்கிரமாய் வரப்போகிறார், சோர்ந்து போக வேண்டாம். வருவேன் என்று சொன்னவர் இன்னும் வரவில்லையே என்று தளர்ந்து போய்விட வேண்டாம். உங்கள் அறைகள் கட்டப்பட்டிருக்கட்டும். அறைகள் கட்டப்படுவது என்பது ஒரு மனிதன் வேலைக்கு துரிதமாய் போவதற்கு தன் அறையை கட்டி கொண்டிருப்பது போல ஊக்கத்தோடு சுறுசுறுப்பாய் எப்பொழுதும் இருக்க வேண்டும். விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க வேண்டும். விளக்குகள் அணைந்து போட்டிருக்க கூடாது. புத்தியுள்ள கன்னிகைகள், புத்தி இல்லாத கன்னிகைகள் ரெண்டு பேருமே எஜமான் வர தாமதித்த போது இருவருமே தூங்கிவிட்டார்கள். விளக்குகளை அணைத்து போட்டுவிட்டு. நம்முடைய ஆண்டவர் சீக்கிரமாய் வருவார். நம்முடைய விளக்குகள் எரிந்து கொண்டிருக்கட்டும். எஜமானுக்காக காத்திருக்கிறவர்களாக தொடர்ந்து ஜெபிப்போம். விழித்திருக்கிறவர்களாக காணப்படுவோம். தூங்கிக் கொண்டிருக்க கூடாது. எப்பொழுதும் தூங்க வேண்டும் என்ற விருப்பமோ தூக்கத்துக்கு அதிக ஊக்கமோ கொடுக்கப்படக்கூடாது. தூங்குகிற சமயம் நன்றாக தூங்குங்கள். ஆனால் ஆண்டவருடைய வருகைக்காகவும் இதயம் விழித்திருக்கட்டும். எப்பொழுது அவர் வருவார், ஆயத்தத்தோடு கூட இருங்கள். ஆயத்தமாக நாம் இருக்க வேண்டும். நாம் வாழும் நாட்களெல்லாம் எல்லாம் உடனே நடக்கணும்னு தான் நாம் பார்க்கிறோம்.
நாம் வாழும் இந்த நாட்களில் எல்லாமே திடீரென்று உடனே நடக்க நாம் பார்க்கிறோம். காத்திருக்க மாட்டேங்க, தொடர்ந்து ஜெபிக்க மாட்டேன் என்று சொல்லுகிறோம். அதுதான் பிரச்சனையாயிருக்கிறது இந்த நாட்களில். திடீரென்று எல்லாமே நடக்கணும். அந்த நாட்களில் காஃபி போடணும்னா காஃபி கொட்டை வாங்கி கொண்டு வந்து அதை இடித்து அரைத்து அதை தூளாக்கி அதை அடுப்பிலே வைத்து அதை கொதிக்க வைத்து தூளை போட்டு எல்லாம் நேரம் எடுத்து அதை செய்வது வழக்கம் உண்டு. ஆனால் இப்பொழுதோ இன்ஸ்டன்ட் காஃபி, பாலை எடுத்து காப்பி தூளை போட்ட உடனே காஃபி உடனே வந்துடுது. இன்ஸ்டன்ட் இட்லி, இன்ஸ்டன்ட் இடியாப்பம், இவையெல்லாம் மனிதனுக்கு ஃபாஸ்ட் ஃபுட். எப்பவும் மனுஷன் காத்திருக்காமல் போகணும். ரெண்டு விதமான ரெஸ்டாரண்ட் இருக்கிறது. ஒன்று போகிற வழியிலேயே ஆர்டர் பண்ணிட்டு போகும்போதே அதை வாங்கிட்டு போய் காரில் உட்காந்தே சாப்பிட்டுட்டு போய் முடித்து விடுவது. இன்னொரு சில ரெஸ்டாரண்ட்டில் போய் ஆர்டர் பண்ணி காத்திருந்து உட்கார்ந்து அங்கே உட்கார்ந்து சாப்பிட்டு ஒரு ஐக்கியத்தோடு சாப்பிடுகிற ஒரு நிலையை நாம் பார்க்கிறோம். காத்திருந்து சாப்பிடுகிற நிலையை பார்க்கிறோம். உன் வாழ்க்கையில் தேவ சமூகத்தில் பொறுமையாக உட்கார்ந்து ஆண்டவர் என்ன பேசுகிறார், ஆண்டவர் என்ன செய்ய போகிறார், ஆண்டவர் எதை எதிர்பார்க்கிறார், இவையெல்லாம் விழிப்போடு நாம் காத்திருந்து செய்ய வேண்டிய ஒரு ஜெபந்தான் எழுப்புதலை கொண்டு வரும். விடாமல் ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். எல்லாம் அவசர அவசரமாக நாட்களில் நடக்க பார்க்கிறோம். தேவ சமூகத்திலே காத்திருந்து கர்த்தருடைய வார்த்தையை கேட்டு கர்த்தரை நன்றாக ஆராதிக்கிற நிலை மாற வேண்டும். சபைகளெல்லாம் இந்த நாட்களிலே ஆராதனைக்கு கொடுக்கிற நேரங்கள் மிக குறைவாகி போய்விட்டது. அமெரிக்காவுக்கு நான் போயிருந்த பொழுது ஒரு சபைக்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அந்த சபையில் சொன்னார்கள், பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே இந்த சபையில் நீங்கள் பிரசங்கம் பண்ணக்கூடாது, பதினஞ்சு நிமிஷத்துக்கு குறைவாக தான் பண்ணணும். ஆனால் ஆட்கள் அவங்க இஷ்டம் போல தான் வருவாங்க, யாரையும் நீங்கள் கண்டிக்கக்கூடாது, அவங்க எந்த ட்ரெஸ்ஸும் போட்டுட்டு வருவாங்க, அதை பற்றி பேசிடக்கூடாது, அவங்க சபையில் உட்காந்து காஃபி கூட குடிப்பாங்க, இது வந்து அவங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும், அதனால் எல்லாம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும், கொஞ்சம் கவனமாக நீங்கள் பேசுங்கன்னு சொல்லி அவ்வளவு தூரம் அந்த சபைகள் மாறி இருக்கிறத பார்க்குறோம். அந்த சபைக்கு ஏராளமான ஆட்கள் வர்றாங்க. ஆனால் இப்படி சீக்கர்ஸ் ஃப்ரெண்ட்லி சர்ச் என்று சொல்லப்படுகிற சபைகள் இன்றைக்கு ஏராளம் பெருகிட்டு, தேடுவோர்கள் அவங்களுக்கு வசதிப்படி அவங்க வருவாங்க போவாங்க. நம்ம ஒன்றும் கண்டுக்கிடக்கூடாது, எப்படியோ சபைக்கு வந்துட்டு போகிறாங்கன்னு நாம் நினைக்கிறோம். இந்த நாட்களில் இப்படி இருந்தால் எப்படி எழுப்புதல் வரும்? தேவனாகிய கர்த்தர் இந்த நாட்களில் சபைகளை மாற்றி அமைக்கணும், காத்திருக்கணும், ஜெபிக்கணும். கர்த்தர் வருமளவும் பேசுமளவும் காத்திருக்கிற ஜெபத்தை இந்த நாட்களில் செய்யணும். ஆண்டவரே, ஒரு எழுப்புதலை அனுப்ப மாட்டீங்களா? சபைகளெல்லாம் உமக்கு காத்திருந்து உம்முடைய சத்தத்தை கேட்க, உம்முடைய வல்லமையை பார்க்கிற நாட்கள் சமீபித்து விட்டதுப்பா. ஒரு சரியான மனம் திரும்புதலோடு ஜனங்கள் உம்மை தேட இந்த நாட்களில் கிருபை தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் மூன்று காரியங்களை அவர்கள் இடைவிடாமல் செய்ய வேண்டும் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. எண்ணாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் நாலாம் வசனத்தை நாம் பார்ப்போம். மேலும் நீ அவர்களை நோக்கி, நீங்கள் கர்த்தருக்கு செலுத்த வேண்டிய தகன பலி என்னவென்றால், நித்திய சர்வாங்க தகன பலியாக நாடோறும் ஒரு வயதான பழுதற்ற இரண்டு ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டும். நாடோறும் ரெண்டு ஆட்டுக்குட்டிகளை பலியிட வேண்டும். காலையில் ஒரு ஆட்டுக்குட்டியையும் மாலையில் ஒரு ஆட்டுக்குட்டியையும் பலியிட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. தினந்தோறும் காலையிலும் மாலையிலும் பலி செலுத்தப்பட வேண்டும். இடைவிடாமல் இது நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இது நித்திய கட்டளை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அருமையானவர்களே, தினந்தோறும் விடாமல் நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை ஜீவ பலியாக, ஒரு புத்தி உள்ள ஒரு ஆராதனையாக ஆண்டவருக்கு அர்ப்பணித்து கொண்டே இருக்க வேண்டும். இடைவிடாமல் ஆண்டவருக்கு பலி செலுத்தப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் ஒவ்வொரு நாளும் தங்களுடைய சரீரத்தை ஜீவ பலியாக அவருக்கு ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கணும். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும், சுத்திகரிக்கணும். நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டே இருக்கணும். ஆண்டவருக்கு பிரியமான பலியாக எல்லாரும் இருக்கணும். சுகந்த வாசனையாக ஆண்டவருக்கு நாம் செய்கிற ஜெபம் அவருடைய சமூகத்தில் போய்க்கொண்டே இருக்க வேண்டும். ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை இந்த நாட்களில் தருவார் என்பதில் சந்தேகமில்லை. ரெண்டாவது, லேவியராகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ரெண்டாம் மூன்றாம் நான்காம் வசனத்தை நாம் வாசிக்கும் போது, குத்து விளக்கு எப்பொழுதும் எரிந்து கொண்டிருக்கும்படி அதற்காக இடித்து பிழிந்த தெளிவான ஒலிவ எண்ணெயை இஸ்ரவேல் புத்திரர் உன்னிடத்தில் கொண்டு வரும்படி அவர்களுக்கு கட்டளையிடு. குத்து விளக்கு கூடாரத்தின் சந்நிதியில் திரைக்கு வெளிப்புறமாக ஆரோன் அதை எப்பொழுதும் சாயங்காலம் தொடங்கி விடியற்காலம் மட்டும் கர்த்தருடைய சந்நிதியில் எரியும்படி ஏற்ற கடவன். இது உங்கள் தலைமுறை தோறும் செல்ல வேண்டிய நித்திய கட்டளை. நித்திய கட்டளை என்ன? எப்பொழுதும் கர்த்தருடைய சந்நிதியில் பரிசுத்தமான குத்து விளக்கின் மேல் இருக்கிற விளக்குகளை எரிய வைக்க கடவன். தினந்தோறும் இரவு வேளையில், சாயந்தர வேளையில் இருட்டு வரும்போது ஆசரிப்பு கூடாரத்திலே வெளிச்சம் இருப்பதற்காக அந்த விளக்கு எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். இருட்டான சமயத்தில் விளக்குகள் எரிவது என்பது வாழ்க்கையின் சாட்சி, பரிசுத்த ஆவியானோருடைய ஒரு பெரிய நிறைவு எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கணும். அருமையானவர்களே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்க உன் வாழ்க்கையில் ஆவியின் நிறைவு எப்பொழுதும் இருக்குதா? எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் ஒரு சாட்சி இருக்குதா? சாட்சி வீடுகளிலே கெட்டு போய்விட்டது, சபைகளிலே சாட்சிகள் இல்லை. இருளுள்ள உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து என்ன சொல்லுகிறார்? நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கணும். விளக்கு தண்டின் மேல் இருக்கிற ஒரு விளக்காக இருக்கணும். விளக்கை கொளுத்தி நீங்கள் உங்கள் படுக்கைக்கு கீழேயோ விளக்கு தண்டை விட்டு எடுத்து அதை மரக்காலால் மூடி வைப்பதோ இல்லை. மரக்கால் என்பது பிஸ்னஸ். உன் பிஸ்னஸ் எப்படி இருக்கிறது? சாட்சியா இருக்குதா? நீ செய்கிற தொழில் சாட்சியா இருக்குதா? படுக்கைக்கு கீழே விளக்க கொண்டு வைத்தா வீட்டில் உள்ளவர்களுக்கு எப்படி அது வெளிச்சம் கொடுக்கும்? உன் வாழ்க்கையில் உன் வீட்டில் அநேகர் ரட்சிக்கப்படாமல் இருக்கிறாங்க. நீயோ தூங்கி கொண்டிருக்கிறாய், நீயோ விழிப்பில்லாமல் சோம்பேறியா இருக்கிறாயோ. கர்த்தர் எப்படியாயினும் உன் வாழ்க்கையை ஒரு வெளிச்சமாக மாற்ற இன்றைக்கு ஜெபம் பண்ணுவாயா? விடாமல் எரிந்து கொண்டே இருப்பதற்கு தான் கர்த்தர் தம்முடைய ஆவியை உன் மேல ஊற்றி இருக்கிறார். வெளிச்சமா இருக்கிறியா? சொந்த குடும்பத்துக்கு வெளிச்சமா இருக்கிறியா? பக்கத்துல உள்ளவர்களுக்கு வெளிச்சமா இருக்கிறியா? தேவாதி தேவன் தம்முடைய கிருபையை மேல அனுப்புவாராக.
தேவாதி தேவன் தம்முடைய கிருபையை அனுப்பி உன்னை வெளிச்சமாக மாற்றி உன்னை ஆசீர்வதிப்பாராக. மூன்றாவதாக லேவியராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஐந்தாம் எட்டாம் வசனத்தை வாசிப்போம். அன்றியும் நீ மெல்லிய மாவை எடுத்து அதை பனிரெண்டு அப்பங்களாக சுடுவாயாக. ஒவ்வொரு அப்பம் மரக்காலிலே பத்தில் ரெண்டு பங்கு மாவினால் செய்யப்பட வேண்டும். அப்பத்தை நித்திய உடன்படிக்கையாக இஸ்ரவேல் புத்திரர் கையிலே வாங்கி ஓய்வு நாள்தோறும் கர்த்தருடைய சந்நிதியில் அடுக்கி வைக்க கடவன். கர்த்தருடைய சன்னிதானத்தில் அப்பம் புதிதாக இருப்பதற்காக ரெண்டு அடுக்குகளாக, அந்த அப்பம் காய்ந்து போன ஒரு அப்பமாக இருக்கக்கூடாது. அவைகள் உண்மையாகவே புதிதான ஒரு அப்பமாய் இருப்பதற்கு அதை ஓய்வு நாள்தோறும் புதிதாக மாற்றிவிட வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உன் வாழ்க்கையில் ஆண்டவருடைய வார்த்தை உனக்கு அப்பமாக பரத்திலிருந்து புதிதாக உனக்கு வருவதற்கு தேவனுடைய சன்னிதானத்தில் நீ காத்திருக்க வேண்டும். வாழ்க்கையில் ஆண்டவருடைய வெளிப்பாடு உனக்கு வர வேண்டும். ஆண்டவருடைய வார்த்தையை வாசிக்கும் போது அவர் உன்னோடு பேசணும். ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய வார்த்தைக்காக காத்திருந்து ஆண்டவர் உன்னோடு கூட பேசுகிற நேரத்தை நீ எடுத்து உன் வாழ்க்கையில் நீ மாற்ற மாட்டாயா? இன்றைக்கு ஆண்டவர் என்னோடு பேசினார், ரெண்டு எஜமானுக்கு நீ ஊழியம் செய்ய முடியாது. அது மாத்திரமல்ல, உன் வாழ்க்கையில் உனக்கு இருக்கிற உலகப் பொருளை கொண்டு நீ நண்பர்களை ஆண்டவருடைய ராஜ்யத்துக்கு கொண்டு வர மெய்ப்பொருளை நீ சுதந்தரிக்க அவர்களுக்கு நீ உண்மையாக உன்னுடைய உலகப் பொருளை கொண்டு மக்களை சம்பாதிக்கணும். எதிர்காலத்தில் தேவ சமூகத்துக்கு போகும்போது ஏராளமான ஆத்துமாக்கள் உனக்கு வரணும். மூன்றாவது, உன் நீதி மற்றவர்களுக்கு முன்பாக பெரிதா இருக்கிறதுல அர்த்தம் இல்லை. உன் வாழ்க்கை எனக்கு முன்பா மேன்மையாக இருப்பதற்கு ஒப்புக்கொடு. மற்றவங்களுக்கு முன்பா நீ பெரிதாய் காணப்படுவாயானால் அது எனக்கு அருவருப்பு. மற்ற மனுஷர்களுக்கு முன்பாக எது மேன்மையாய் காணப்படுகிறதோ அது எனக்கு முன்பாக அருவருப்பாய் இருக்கும். அந்தரங்க வாழ்க்கையில் எனக்கு முன்பாக ஒரு சாட்சி உள்ள வாழ்க்கை வாழணும்.
என்று ஆண்டவர் திட்டமாக என்னோடு கூட பேசினார். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை பேச காத்திருக்க வேண்டும். அது உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்க வேண்டும். ஆவியானவர் வாழ்க்கையை புதிதாக மாற்றுவதற்காகத்தான் அவர் விரும்புகிறார். இந்த நாட்களிலே இந்த மூன்று காரியங்களை இஸ்ரவேல் புத்திரர் எப்பொழுதும் புதிதாக எப்பொழுதும் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்று கட்டளை பெற்றார்கள். இடைவிடாமல் நீங்கள் ஆண்டவருக்கு உங்களை அர்ப்பணித்து ஜெபியுங்கள். இடைவிடாமல் வெளிச்சமாயிருக்க பாருங்கள். இடைவிடாமல் ஆண்டவருடைய வார்த்தையை தியானித்து உங்களுக்கு தேவனுடைய அப்பம் புதிதாக இருப்பதற்கு ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. இடைவிடாமல் ஜெபித்த சில மனிதர்களை நாம் வேதத்தில் காண முடியும். தானியேல் இடைவிடாமல் கர்த்தரை ஆராதித்தார் என்பதை பார்க்கிறோம். அவரை சிங்கக்கெபியிலே போட்டபோது ராஜா அவனிடத்தில் போகும்போது, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவித்தார் அல்லவா என்று போகிறான். இடைவிடாமல் ஆராதிக்கிற தேவன், இடைவிடாமல் அவன் தானியேல் ஒரு நாளைக்கு மூன்று நேரம் இடைவிடாமல் அவன் ஆண்டவரை நோக்கி ஒவ்வொரு நாளும் மூன்று நாள், அவனுக்கு எவ்வளவோ வேலைகள் இருந்தாலும் எருசலேமை நோக்கி தன் வீட்டுக்கு போய் ஜன்னலை திறந்து மூன்று முறை விடாமல் ஜெபித்து ஆராதித்து கொண்டே இருந்தான். அந்த கிருபையை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. இடைவிடாமல் உன் ஆவி கர்த்தரை ஆராதித்து கொண்டே இருக்கட்டும், ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கட்டும். தடைகள் வரலாம், ஆனால் ஆண்டவர் உன் ஜெபத்துக்கு பதில் கொடுப்பார். யோசுவா கூடாரத்துக்குள்ளே போய் அங்கே அதை விட்டு பிரியாமலே அங்கு இருந்தான். மோசே கூட போய் திரும்ப வந்து விட்டார் பாளையத்துக்கு. ஆனால் யோசுவாவோ தேவனுடைய சமூகத்திலேயே அவன் தங்கிவிட்டான். இடைவிடாமல் தேவ சமூகத்திலேயே இருக்கிற அந்த ஆவியை கர்த்தர் கட்டளையிடுவாராக. ஓபேத் ஏதோம் வீட்டிலே மூன்று மாதம் தேவனுடைய பெட்டி அங்கேயே இருந்தது. தேவ சமூகம் விட்டாமல் அங்கேயே இருந்தபோது ஓபேத் ஏதோமையும் அவனுடைய வீட்டாரையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் ஆசீர்வைத்தது போல நீ ஜெபிக்கிற ஜெபம் இடைவிடாமல் இருக்குமானால் ஆண்டவன் குடும்பத்தில் பெரிய காரியங்களை செய்வார். உன்னை ஒப்புக்கொடு, கர்த்தர்ட்ட கேளு, இந்த கிருபையை தருவாராக. எல்லாரும் கைவேத்தி இதை கேட்டுக்கொண்டிருக்க உங்கள் வாழ்க்கையில் ஆண்டவர் இந்த கிருபையை தர ஊக்கமாய் ஜெபம் பண்ணுவீர்களா? அன்னாள் தன்னுடைய இருதயத்தை அவருடைய சமூகத்தில் இடைவிடாமல் ஊற்றி தொடர்ந்து ஜெபம் பண்ணிக்கொண்டே இருந்தாள். ஆண்டவர் அவள் ஜெபத்தை கேட்டார். கொர்நேலியு தன்னுடைய வாழ்க்கையில் தன் வீட்டில் அவன் இடைவிடாமல் தொடர்ந்து ஜெபம் பண்ணின போது தேவனுக்கு பயந்தவன், வீட்டார் அனைவரோடு கர்த்தருக்கு பயந்து வாழ்க்கை, அவன் விடாமல் ஜெபம் பண்ணின போது தேவதூதன் இறங்கி அன்றைக்கு ஆண்டவருடைய சமூகம் அவன் வீட்டுக்குள்ளே இறங்கி வர, பரிசுத்த ஆவியானவர் புறஜாதி மக்கள் மத்தியிலே ஊற்றப்பட அன்றைக்கு அவன் ஒப்பு கொடுத்து தன் குடும்பத்தோடு இடைவிடாமல் தொடர்ந்து ஜெபம் பண்ணினான். கண்டினியூஸாக ப்ரே பண்ணிக்கிட்டே இருந்தான். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் இடைவிடாத ஜெபம், விடாமல் ஜெபம் பண்ணுகிற அந்த வாழ்க்கையை உங்கள் வாழ்க்கையில் கடைப்பிடித்தால் நிச்சயம் ஒரு பெரிய எழுப்புதலை நாம் காண்போம். ஆண்டவருடைய கரம் தொடர்ந்து நம்முடைய மத்தியில் வர ஊக்கமாய் ஜெபம் பண்ணி கொண்டிருப்போமா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோம். இஸ்ரவேல் புத்திரருக்கு மூன்று முக்கிய நித்திய கட்டளையாக ஆண்டவர் கொடுத்ததை நாம் கேட்டோம். பலி காலையும் மாலையும் கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபம் பண்ணுங்கள். இரவு சாயங்கால நேரத்தில் கர்த்தருடைய சன்னிதானத்தில் விளக்கு எரிவதற்கு ஒலிவ எண்ணெயை ஊற்றிக்கொண்டே இருந்தது போல ஆவியானவர் உங்கள் மேலே ஊற்றப்பட்டு கொண்டே இருப்பாராக. தினந்தோறும் ஆண்டவருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு பெரையா பட்டணத்தார் ஒப்பு கொடுத்தது போல ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, சபைகளில் தொடர்ந்து இருபத்தி நாலு மணி நேரமும் ஜெபம் நடக்கட்டும். ஆவியானவர் பலத்த காரியத்தை செய்வீராக. துதி கனம் மகிமை நீர் ஏற்றுக்கொள்ளும். இன்றைக்கு வசனத்தை கேட்ட ஒவ்வொருவரையும் சபைகளும் ஊழியர்களும் தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்யும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். அற்புதங்கள் யாருக்காவது குடும்பத்தில் நடக்க வேண்டுமானால் அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.